Thirugnanasambanthar சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் Thirumurai யின் அமைந்த பதிகமானது அஞ்செழுத்துப் பதிகம் என்று போற்றப்படுகின்றது. பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சலிலாத போதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின்னாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆழ்வன செந்தழலோம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உள் சுடர் ஞான விளக்கினை ஏற்றினன் புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கிடரு ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கேட சிவமுத்தி காட்டுவ கொல்ல நமந்தமர் கொண்டு ஓமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வல்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவில் படமஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினையடர்த்தெய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. பண்டமரோதி மடந்தை பேணின பண்டையிராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண நான் முகன் காணுதற்கொணா சீர்வண சேவடி சூவினாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமில் மாலை இறைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.